அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய ஐப்பசி மாதத்துடைய பிரதோஷ நாள். புதன்கிழமையோடு வந்திருக்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். ஐப்பசி மாதம் அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு எல்லா நாளுமே சிறப்பான ஒரு நாட்கள் தான். இந்த ஐப்பசி மாதம் முடிவடைவதற்கு நமக்கு ரெண்டு மூணு நாள் மட்டும் தான் இருக்குது. ஏன்னா சனிக்கிழமை கார்த்திகை ஒன்றாயிருச்சு. இந்த நாளில் இந்த ஐப்பசி மாதத்துலேயே அது இந்த பிரதோஷ நாளைக்கு என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இந்த ஒரு பொருளை மட்டும் இன்றைய தினம் அதுவும் புதன்கிழமையோடு வந்திருக்கிறதுனால இந்த ஒரு பொருளை நீங்கள் சிவனுக்கு அந்த பிரதோஷ நேரத்தை நீங்கள் கொடுத்து நம்ம வழிபட்டோன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நடக்குங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று ஐப்பசி மாதத்தில் புதன்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். இன்றைய நாளில் வந்து நம்ம வந்து சிவனையும் நந்தி தேவரையும் வழிபடுறதுனால நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைக்கும். கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், இல்லை மனசு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது, அது மாதிரி மனநிலைமையில் ஏற்படுகின்ற அந்த தடுமாற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் பிரச்சனைகள் அந்த தீர்வதற்கான ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஒவ்வொரு கிழமையிலும் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு தனித்தனி ஸ்பெஷல் இருக்குது. அப்படி இன்றைய நாளை புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் இருக்குது பார்த்தீங்களா, இது எதற்காக ரொம்ப ரொம்ப விசேஷம் கேட்டிங்கன்னா, புதன்கிழமை அப்படின்னாலே புதன் பகவானுக்கு உரிய ஒரு நாள். இவர் இவர் தான் நமக்கு புத்தி, ஞானம், கலைகள் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமானவர் புதன் பகவான் தான். இவருடைய அதி தேவதை பெருமாளுங்கிறதுனால தான் புதன்கிழமை பெருமாள் வழிபாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உரிய நாளாக கருதப்படுது. அதே மாதிரி புதன்கிழமையில் பிள்ளையாருடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஏற்ற நாள். பெருமாளுக்கும் பிள்ளையாருக்கும் இப்படி உரிய நாளில் சிவனுடைய இந்த பிரதோஷ நாளும் சேர்ந்து வந்திருக்கிறது வந்து ஒரு கூடுதலான ஒரு விசேஷங்க. நமக்கு வாழ்க்கையில் நமக்கு என்ன வரங்கள் வேணுமோ கேட்ட வரங்களை வழங்கிய அந்த ஒரு நேரம் தான் பிரதோஷ காலம்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த முக்கியமான இந்த எல்லா விசேஷங்களும் கூடி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்ம நந்தி தேவரை இரு நந்தி தேவருடைய அந்த ரெண்டு கொம்புகளுக்கு இடையில சிவனை வந்து நம்ம வந்து பிரதோஷ நேரத்தில் வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே தீர்ந்து நம்முடைய உலக வாழ்க்கைக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய இறப்பிற்கு பின்னாடி தேவைப்படுகின்ற அந்த இன்பங்கள் எல்லாமே கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்படிப்பட்ட சகல தோஷங்களை போக்கக்கூடிய சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற நமக்கு வாழ்க்கையில் நமக்கு என்ன வேண்டி கேட்குறோமோ அந்த வரங்கள் கிடைப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி புதன் பகவானுக்கு உரிய ஒரு பச்சை நிற நூலை எடுத்துக்கோங்க.
நம்முடைய கையாலே எடுத்து விநாயகர் பெருமானுக்கு உரிய ஒரு அருகம்புல் மட்டும் வாங்கிக்கோங்க. அருகம்புல் உதிரி உதிரியாக கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வெளியிலையோ நமக்கு முன் நீங்கள் வந்து இந்த பூக்கடையிலலாம் கிடைக்கும். இந்த அருகம்புல்லை இன்றைக்கி எடுத்துட்டு ஒரு மாலை மாதிரி நம்ம கட்டிக்கணும். அதுவும் பச்சை நிற நூலால் மாலை மாதிரி கட்டிக்கணும். இந்த மாலை கட்டுறப்பே, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாட்டி நம்ம நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம பசங்களுக்கு ஒரு படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், இல்லை ப்ரொமோஷனாக இருக்கலாம், அது மாதிரி குடும்பத்துக்கு இல்லை கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன வரம் வேணுமோ அந்த ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் நீங்கள் நினச்சிட்டு இந்த மாலையை நம்ம கட்ட ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி சாயங்காலம் போல் இந்த மாலையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பிரதோஷ வேளையில் அந்த நந்திக்கு, அதாவது சிவனுக்கும் அபிஷேகங்கள் நடக்கும், நந்திக்கும் இந்த பூஜைகள் நடக்கும். அப்போ இந்த மாலையை நந்திக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி மனசார நம்ம வேண்டிக்கிட்டு அந்த மாலை நந்தி பகவானுக்கு நம்ம அணிவிக்கணும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வேண்டுதல் எதுவோ அதை நந்தி தேவர்கிட்ட மனசுக்குள் நல்லா ஆத்மார்த்தமாக சொல்லிட்டு அதை மட்டும் எங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய நந்தி பகவானே, உங்களுக்கு வந்து பித்தளையில் மணி வாங்கி கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கணும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வந்து அந்த நந்திக்கு வந்து பிரதோஷத்தில் நம்ம வேண்டிக்கிட்டு பித்தளை இருக்கும் பார்த்தீங்களா, நந்திங்கிறதே வந்து அந்த பசுமாடு தான். மாட்டோட கழுத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு பெல் மாதிரி ஒன்று கட்டி மணி ஒன்று கட்டி விட்டுருந்துருப்பாங்க. அந்த ஒரு மணியை நம்ம கோவிலுக்கு இது மாதிரி நம்ம வாங்கி நம்ம வேண்டி இதே மாதிரி கட்டி க கட்டுறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக விநாயகருடைய அருளும் நந்தி தேவருடைய அருளும் புதன் பகவானுடைய அருள் இது எல்லாமே கிடச்சி சாட்சாத் சிவனுடைய எல்லா பரிபூர்ண அருள் கிடச்சி நம்ம எந்த விஷயம் வேண்டிக்கிறோமோ அந்த விஷயம் அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே கூட நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் கடவுள் நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருவாரு. உங்களுக்கு அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே இந்த ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, இல்லை ரெண்டு மூணு பிரதோஷத்துக்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் டிலே பண்ணக்கூடாது. தாமதமே ஆகாமல் உடனுக்குடனே பித்தளையில் சின்னதாக ஒரு மணி மட்டும் வாங்கிட்டு அதை மஞ்சள் அந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கோர்த்து நீங்கள் கோவிலில் போய் இந்த ஐயர்கிட்ட சொல்லிட்டா போதும், அவங்க வந்து நந்தி தேவரோட கழுத்தில் கட்டி விட்டுருவாங்க. இந்த முறையில் அதுவும் புதன்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பிரதோஷனால் நம்முடைய வேண்டுதல்களை நம்ம முறையாக கரெக்டாக நம்ம வந்து இது மாதிரி பண்ணோன்னா நிச்சயமாக எப்படிப்பட்ட வேண்டுதலும் நிச்சயம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இது நம்முடைய வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் இது எல்லாமே ஏற்படுத்துங்க. அதே மாதிரி இன்றைய நாள பிரதோஷ தினத்தில் நம்முடைய கையாலே வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, வில்வ இலையை நீங்கள் மாலையை கட்டி போடலாம். இல்லாட்டி வில்வ இலை உதிரியாக தான் கிடச்சாலும் அந்த வில்வ இலைகள் நம்ம சுவாமிக்கு போய் வாங்கி கொடுத்தாலே நல்லபடியான விசேஷம் நடக்கும். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அந்த பிரதோஷ நேரத்தில் வில்வ மாலை வந்து அதுவும் புதன்கிழமையில் வந்து குறிப்பாக நம்ம வந்து வில்வ மாலை வந்து கட்டி நம்ம இப்போ சிவனுக்கு பண்ணிட்டு நம்ம பிரதோஷத்துக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு வந்தோன்னா நிச்சயமாக நம்முடைய வீட்டில் வந்து பொருளாதார சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் இது எல்லாமே நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம சிவன்கிட்ட இன்றைக்கி எந்த ஒரு கோரிக்கைகள், எந்த ஒரு விஷயங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக நிறைவேறுங்க. அதனால் இன்றைய மாலை பொழுதை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. வாழ்க்கையில் என்ன வேணுமோ இந்த முறைப்படி நீங்கள் இன்றைய தினம் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக சிவனுடைய அருளாலும் நந்திதேவருடைய அருளாலும் நம்முடைய பிள்ளையாருடைய அருளாலும் எல்லாருடைய அருளாலுமே உங்கள் குடும்பத்துக்கு என்ன வரம் வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும்.
அதனால் இன்றைய நாளை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலில் ஏற்கனவே வந்து நம்ம வந்து துளசி கல்யாணம்னு சொல்லிட்டு நேத்திக்கு ஒன்று போட்டிருந்தோம். அதற்கான நேரம் வந்து காலையில் தான் சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த அதோட திதி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இன்று பகல் வந்து மதியானம் ப ஒரு மணி வரைக்கும் இருக்குது அந்த ஒரு திதி. அதனால் அந்த ஒரு திதி நேரத்துக்குள்ளேயாச்சும் நம்ம வந்து ஒரு சிலவங்க வீட்டில் வந்து தாமதமாக தான் குளிப்பாங்க லேடிஸ். நம்ம வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு லேட்டாக அப்படி குளிச்சிட்டோம் குளிக்கிறோம், எங்களால் வந்து அந்த ஒரு தீபத்தை கூட எங்களால் ஏற்ற முடியலமா அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டிருக்கவங்களுக்கு இன்றைக்கி மதியானம் ஒரு மணிக்குள்ளே இந்த திதி முடியறதுக்குள்ளேயாச்சும் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு துளசிக்கு வந்து ஒரு மஞ்சள் பொட்டு மட்டும் வச்சு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். சகல சௌபாகியங்கள் எல்லாமே கிடைக்கும். பார்க்காத தோழிகள் கண்டிப்பாக அந்த துளசி கல்யாண பதிவை நீங்கள் பார்த்து நிச்சயம் பயனடைன்னு நாங்களும் கேட்டுக்கிறோம். அப்படி இந்த சகல சௌபாகியமான இந்த ஒரு நாள் நமக்கு துளசி கல்யாணமாக இருக்கட்டும், பிரதோஷ வேலையாக இருக்கட்டும், புதன்கிழமையோடு வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இந்த விசேஷமான ஒரு நாளில் நம்ம இந்த முறையில் நம்ம இறை வழிபாடுகள் செஞ்சோன்னா நிச்சயமாக நம்ம வந்து என்ன வரம் வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயங்கள் நடக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், நல்ல ஒரு இறையாற்றல் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.